கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பாரங்கள் அதிகமாகும் போது நம்ம என்ன பண்ணணும்? அதை நினச்சி நினச்சி கவலைப்படணுமா? வேற என்ன செய்யணும்? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யாத்ராகமம் 14:14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நமக்கு பிரச்சனை அதிகமாகும் போது நம்ம என்ன பண்ணணுமா? சும்மா இருக்கணுமா? நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாருன்னு விட்டுட்டு நாம் அமைதலாக இருந்தோன்னா கடவுள் நமக்கு அந்த பிரச்சனைகளை சரி செய்து கொடுப்பாரு. மகா அலெக்சாண்டருடைய போர் வீரனாக இருந்த ஒரு மனிதன் தன்னுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனார். போகிற வழியில் அவருடைய கடன்களை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே போனார். அவர் வீட்டுக்கு போய் உட்கார்ந்து ஒரு தாள் எடுத்து அவருடைய கடன் கணக்கை எழுதினார். இந்த கடன்களை எல்லாம் கூட்டி பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. அதனால மிகுந்த துக்கம் அடைஞ்சார். அவர் நினச்சாரு, இந்த கடனையெல்லாம் நான் எப்படி அடைக்க போகிறேன், எனக்கு யார் உதவி செய்வா அப்படின்னு. அவர் அந்த கணக்கு எழுதின தாளுக்கு கீழே என்ன எழுதினார்னா, இந்த கடனையெல்லாம் யார் எனக்காக சரி செய்வா அப்படின்னு. இப்படியே யோசிச்சுட்டே இருந்தவர் அந்த மேசை மேலே படுத்து அப்படியே தூங்கிட்டாரு. இராணுவ விதிப்படி விளக்கு அணைக்காம தூங்க போகக்கூடாது. அன்னைக்கு ராத்திரி மகா அலெக்சாண்டர் அந்த வழியாக போகும்போது இந்த வீட்டில் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்ததை பார்த்தாரு. அவர் உள்ளே போனார். அங்கே அசந்து தூங்கிட்டு இருந்த இராணுவ வீரன் பக்கத்தில் இருந்த தாளையும் கவனிச்சாரு. அந்த தாளை எடுத்து பார்த்துட்டு இந்த வீரனுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த கேள்விக்கு கீழே இவர் எழுதினாரு, உன் கடனை எல்லாம் தீர்க்க போகுது இந்த ராஜ்யத்தின் ராஜாவான மகா அலெக்சாண்டர் அப்படின்னு எழுதிட்டு கீழே அவருடைய முத்திரையை பதிச்சுட்டு போனார். காலையில் எழும்பி ராஜ முத்திரை அந்த தாளில் இருக்கிறத பார்த்து இந்த வீரனுக்கு ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் அதிர்ச்சி, இன்னொரு பக்கம் சந்தோஷம். அதுக்கப்புறம் அவர் ராஜாவை அவருடைய அரசபையில் போய் பார்க்குறாரு. ராஜா அவர்களுடைய கடனை எல்லாம் தீர்க்கிறாரு. கடவுளும் நம்மளுடைய கணக்குகளெல்லாம் நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம இருந்தோன்னா கண்டிப்பாக அதை அவர் நமக்கு சரி செய்வார். அடுத்த கதையில் சந்திப்போம்.